We have adapted now. We practice well. I think, yeah, we are good to go.
வணக்கம் நண்பர்களே. தென்னாப்பிரிக்க இலங்கை கிரிக்கெட் அணிகளுக்கு இடையிலான டெஸ்ட் தொடர் ஆரம்பிக்கிறது. ஒரு கிரிக்கெட் திருவிழா இலங்கை ரசிகர்கள் பல காலமாக எதிர்பார்த்திருந்த ஒரு கிரிக்கெட் திருவிழா மீண்டும் ஆரம்பிக்கிறது. நியூசிலாந்து அணிக்கு எதிராக காலியிலே வைத்து இரண்டு போட்டிகளை வென்ற பிறகு இலங்கை உற்சாகத்தின் உச்சத்திலே இருக்கிறது. ஆனால் இப்போது தென்னாப்பிரிக்கா, அதுவும் தென்னாப்பிரிக்காவிலே வைத்து ஒரு பெரும் சவால் தான். இலங்கைக்கு சாதகமில்லாத வெளிநாடுகளுக்கு சென்று வெல்ல வேண்டும் என்று எதிர்பார்க்கின்ற ரசிகர்கள் அதன் மூலமாக சரித்திரம் படைத்து இலங்கை உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பில் ஒரு முக்கியமான இடத்தை பெற வேண்டும் என்று எதிர்பார்க்கின்ற ரசிகர்களுக்கு இப்படியான தொடர் தான் பெருவிருந்து. தென்னாப்பிரிக்கா என்பது எங்களுக்கு அவ்வளவு சாதகமில்லாத மைதானம் எல்லாம் கிடையாது. இங்கே வைத்து நாங்கள் சரித்திரம் படைத்திருக்கிறோம். தென்னாப்பிரிக்கா மண்ணிலே வைத்து முதல் தடவையாக டெஸ்ட் தொடர் ஒன்றை வெற்றி கொண்ட ஒரே ஒரு ஆசிய அணி நாங்கள் தான். இதுவரைக்கும் இலங்கை மட்டும்தான் அங்கே வைத்து டெஸ்ட் தொடரை வென்றிருக்கிறது. எனவே இதன் அடிப்படையில் இப்பொழுது தென்னாப்பிரிக்காவிலே மீண்டும் ஒரு தடவை மகுடம் சூடுவதற்கு அண்மை காலமாக கொஞ்சம் பலவீனமான அணியாக தென்படுகின்ற தென்னாப்பிரிக்காவை அங்கேயே வைத்து இரண்டு போட்டிகளிலும் வீழ்த்தலாம் என்ற நம்பிக்கையோடு இலங்கை புறப்பட்டுச் செல்கிறது. உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப்புக்கு மிக முக்கியமான புள்ளிகள் அங்கே காணப்படுகின்றன. இலங்கை இப்பொழுது மூன்றாம் இடத்திலே, தென்னாப்பிரிக்கா இலங்கைக்கு கீழே. இலங்கை இந்த டெஸ்ட் போட்டி முதலாவது போட்டியில் வெல்வதன் மூலமே இரண்டாம் இடத்தை கைப்பற்றிக் கொள்ள முடியும். இரண்டு போட்டிகளும் இலங்கை ஏற்கனவே வெற்றி பெற்ற அதே மைதானங்களில் நடைபெறுவது தென்னாப்பிரிக்காவுக்கு ஒரு விதமான அழுத்தத்தையும் இலங்கைக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியையும் கொடுத்திருக்கிறது. தனஞ்சய டி சில்வா தலைமையிலான இலங்கை அணி அண்மை காலமாக வெற்றிகளை குவித்து வருகின்ற அணி. சனத் ஜெயசூரியவின் பயிற்றுவிப்பின் கீழே இந்த அணி ஒரு சாதனை படைத்த அணியாக இப்பொழுது மாறிக்கொண்டிருக்கிறது. சனத் ஜெயசூரியவின் பயிற்றுவிப்பின் கீழே இலங்கை அண்மை காலமாக முன்னேற்றம் கண்டு வருவதை நாங்கள் எல்லோரும் பார்க்கிறோம். இந்த அணியில் துடுப்பாட்ட வீரர்கள், பந்து வீச்சாளர்கள் என்று சகல வீரர்களும் சரியான முறையில் பொருந்தி இருப்பது மிக முக்கியமான ஒன்று. தென்னாப்பிரிக்கா டெம்பா பவுமாவின் தலைமையில் அண்மை காலத்தில் வீழ்ச்சியும் எழுச்சியும் மாறி மாறி கண்டு கொண்டிருக்கிறது. அந்த அணியிலே எதிர்பார்க்கக்கூடிய மாற்றங்கள் சில வர வேண்டும் என்று ரசிகர்கள் எதிர்பார்க்கின்றார்கள். இந்த இரண்டு அணிகளுக்கு இடையிலான தொடர் எங்களுக்கு சொல்ல போகின்ற விடயங்கள், அதுபோல சாதக பாதக தன்மைகள், மைதானத்தின் ஆடுகளத்தின் தன்மைகள். இன்று போட்டி ஆரம்பிக்கின்ற நேரம் வரை இலங்கையின் பதினொருவர் கொண்ட அணி உறுதிப்படுத்தப்படவில்லை. ஆனால் எங்களுக்கு ஒரு ஊகம் ஒன்று இருக்கிறது, இலங்கை இப்படித்தான் ஆடும் என்று. தென்னாப்பிரிக்கா நேற்றைய நாளில் தன்னுடைய அணியை அறிவித்தது. நான்கு வேக பந்து வீச்சாளர்கள், ஒரு சுழல் பந்து வீச்சாளர்கள். அவர்களுக்கு இருக்கின்ற அதிர்ஷ்டம் என்னவென்று சொன்னால் நான்கு வேக பந்து வீச்சாளர்களில் இரண்டு பேர் சகோதர வீரர்கள். இலங்கையை பொறுத்தவரையில் மிலான் ரத்நாயக்க ஒரு சகோதர வீரர் இருப்பதன் காரணமாக இலங்கையும் அவ்வாறு தங்களிடமும் ஒரு வேக பந்து வீச்சாளர் மேலதிகமாக அவர் சகோதர வீரராக இருக்கலாம் என்று சொல்லி ஒரு நம்பிக்கையோடு இலங்கை வைத்திருக்கிறது. கமிந்து மெண்டிஸ், தனஞ்சய டி சில்வா இந்த இரண்டு பேரது பந்து வீச்சும் இந்த மைதானத்தில் பயன்படுத்தப்படும் என்று நேற்றைய நாளில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் மூலமாக தனஞ்சய டி சில்வா சொன்ன விடயங்களை நாங்கள் அறிந்து கொள்வோம். இலங்கை அணியின் டெஸ்ட் தலைவராக பொறுப்படுத்த நாளிலிருந்து தனஞ்சய டி சில்வா ஓரளவு ஈர்ப்பை ஏற்படுத்தி வருகிறார். ஒரு தலைவராக, சகோதரி வீரராக, துடுப்பாட்ட வீரராக தன்னுடைய பங்களிப்பை சிறப்பான முறையில் செய்து வருகிறார். இன்னும் ஒவ்வொரு வீரர்களும் தங்களுடைய வகிபாகம் உணர்ந்து மிகச் சிறப்பான முறையில் செயற்பட வேண்டும் என்பதை இந்த தொடரை வெல்வதற்கு இலங்கை வைத்திருக்கின்ற விடயம். இலங்கைக்கு உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பின் இறுதிப் போட்டிக்கு செல்வதற்கு இந்த இரண்டு போட்டிகள் தவிர ஆஸ்திரேலிய அணிக்கு எதிராக ஆடப்பட போகின்ற இரண்டு போட்டிகளும் இருக்கின்றன. ஆரம்பத்திலே வாய்ப்புகள் இல்லாமல் இருந்த தென்னாப்பிரிக்காவுக்கு இப்பொழுது வாய்ப்பு உருவாகி இருக்கின்றது மற்ற அணிகளின் வீழ்ச்சி காரணமாக. தென்னாப்பிரிக்காவுக்கு எதிர்பார்த்ததை விட இலகுவான வெற்றிகள் பங்களாதேஷில் வைத்து பங்களாதேஷ் அணிக்கு எதிராக கிடைத்த பிறகு அதுதான் அவர்களுக்கான பொறிக்கிடங்காக இருக்கும் என்று நாங்கள் ஊகித்தோம். ஆனால் பார்த்தால் பங்களாதேஷை வீழ்த்தி விட்டார்கள். இப்போது அவர்களுக்கும் இலங்கைக்கு எதிரான இரண்டு போட்டிகளுக்கு பிறகு பாகிஸ்தானை வரவேற்கிறது தென்னாப்பிரிக்கா. எனவே அதுவும் அவர்களுக்கு ஒப்பீட்டளவில் இலகுவாக இருக்கு. எனவேதான் இந்த டெஸ்ட் தொடரானது மறுபக்கம் பார்டர் கவஸ்கர் தொடரை போல நியூசிலாந்து இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான டெஸ்ட் தொடர் நாளைய தினம் ஆரம்பிக்கிறது. அதே போல இந்த தொடர் மீதும் அதிகமான ஈர்ப்பு ஏற்படுகிறது. உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பின் இறுதிப் போட்டிக்கு செல்ல போகின்ற அணிகளில் ஒன்று இந்த தொடரில் இருக்கிறதா என்பதுதான் நாங்கள் எதிர்பார்த்திருக்கின்ற ஒரு கேள்வி. டெம்பா பவுமா மறுபக்கம் தனஞ்சய டி சில்வா, இந்த இரண்டு பேருக்கு இடையில் இருக்கின்ற பெரிய ஒற்றுமை என்னவென்று சொன்னால் இந்த இரண்டு பேருக்கும் தரப்படுகின்ற அணியை தூக்கி சுமக்க வேண்டிய பொறுப்பும் தங்களை தாங்கள் வெளிப்படுத்த வேண்டிய பொறுப்பும் இருக்கிறது. ஒப்பீட்டளவில் பார்த்தால் அந்த அழுத்தம் தனஞ்சய டி சில்வாவுக்கு குறைவாக இருக்கிறது. டெம்பா பவுமாவை பொறுத்தவரையில் ஏற்கனவே அவர் ஏனைய ஃபார்மட்டில் தன்னுடைய தலைமை பதவிகளை பறிகொடுத்து விட்டார் ஈடன் மார்க்ரமிடம். தனஞ்சய டி சில்வாவுக்கு அப்படியான அழுத்தம் எதுவும் கிடையாது. ஆனால் மற்ற தலைமை பொறுப்புகள், வெள்ளைப்பந்து தலைமை பொறுப்புகள் வேறு அணித்தலைவர்களிடம் தான் இருக்கின்றன. ஆனாலும் அவர் அந்த அணியிலே இடம் பிடிப்பதை பற்றி இப்போது யோசிக்க வேண்டிய தேவை கிடையாது. இவரை பொறுத்தவரையில் டெஸ்ட் அணியை மிகச் சிறப்பான முறையில் நிர்வகிக்க வேண்டிய தேவை ஒன்று இருக்கிறது. மூத்த வீரர்கள் ஆஞ்சலோ மேத்யூஸ், திமுத் கருணாரத்ன, தினேஷ் சந்திமால் ஆகியோர் இவருக்கு இருக்கின்ற மிக பெரும் வரப்பிரசாதம். அதுபோல் அண்மை காலமாக இளம் வீரர்கள் பல பேரும் ஃபார்முக்கு திரும்பி இருப்பதோடு கமிந்து மெண்டிஸின் மிகச் சிறப்பான ஃபார்ம் இலங்கை உண்மையில் கொண்டாடக்கூடிய ஒரு விடயம். இந்த தென்னாப்பிரிக்க மண்ணிலை வைத்து கடந்த முறை வெற்றி கிட்டிய வேளையில் அந்த வேளையில் துடுப்பாட்டத்துக்கு தலைமை தாங்கி இருந்த வென்று கொடுத்த குசல் பெர்ரா இப்போது இல்லை. ஆனால் அவர் கொடுத்த உத்வேகம் அணியிலே இன்னும் கலந்து கொண்டிருக்கிறது. பந்து வீச்சாளர்களை பொறுத்தவரையில் அசித்த பெர்னாண்டோ, விஸ்வ பெர்னாண்டோ, லஹிருகுமார மற்றும் பிரபாத் ஜெயசூரியவின் சுழல் பந்து வீச்சு ஆகியன நம்பி இருக்கக்கூடிய விடயங்கள். இப்போது இந்த இரண்டு அணிகளுக்கு இடையிலான முன்னைய வரலாறு, பெறுபேறுகள், அதுபோல இப்போது எதிர்பார்க்க போகின்ற விடயங்கள், இந்த போட்டி, அதாவது இன்றைய தினம் ஆரம்பிக்கின்ற போட்டி பற்றிய முன்னோட்டம், இந்த தொடர் பற்றிய சுருக்கமான முன்னோட்டம் ஆகியவற்றை பார்க்கலாம்.
Of course, you know, past is past. I think we have to only get the positives from that, and we have to move on, uh, from that series, and we have to, uh, get our game in here from the first ball we play.
இனத்துவேஷ கொள்கை காரணமாக ஒதுக்கி வைக்கப்பட்ட தென்னாப்பிரிக்கா மீண்டும் தொண்ணூறுகளில் தன்னுடைய சர்வதேச கிரிக்கெட் அந்தஸ்தை பெற்று திரும்பிய பிறகு இலங்கைக்கு முதல் தடவையாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி மூன்றாம் ஆண்டு கிரிக்கெட் சுற்றுலா மேற்கொண்டு இலங்கை வந்திருந்தது. இந்த தொடரின் போது தென்னாப்பிரிக்கா மூன்று போட்டிகளில் ஒன்றுக்கு பூஜ்ஜியம் என்று வெற்றி கிட்டியது. இலங்கையின் போராட்ட திறனும் வெளிப்படுத்தப்பட்டது. அதுபோல தென்னாப்பிரிக்காவின் வேக பந்து வீச்சு மிகச்சிறப்பான முறையில் இலங்கையை அச்சுறுத்தி இருந்தது. இலங்கை தொன்னூற்றி ஏழு தொன்னூற்றி எட்டு பருவகாலத்தில் தென்னாப்பிரிக்காவுக்கு முதல் தடவையாக போன வேளையில் அந்த வேளையில் இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்று இலங்கை தோற்று போனது. மறுபடி தென்னாப்பிரிக்கா இலங்கைக்கு வந்தது இரண்டாயிரமாம் ஆண்டு. இரண்டு அணிகளும் தலா ஒவ்வொரு டெஸ்ட் போட்டிகளை வெல்ல வெற்றி தோல்வியற்ற முடிவு இரண்டாயிரம் ஆண்டு பெறப்பட்டது. அதுக்கு பிறகு மீண்டும் இலங்கை தென்னாப்பிரிக்காவுக்கு இரண்டாயிரம் இரண்டாயிரத்தி ஒன்று பருவகாலத்தில் போன வேளையில் தென்னாப்பிரிக்காவின் வேக பந்து வீச்சில் இலங்கை சுருண்டு போனது. இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்று மூன்று போட்டிகள் அடங்கிய தொடரில் இலங்கை அணி தோற்று போனது.
மீண்டும் இலங்கை தென்னாப்பிரிக்காவுக்கு போனது இரண்டாயிரத்தி இரண்டு இரண்டாயிரத்தி மூன்று பருவகாலத்தில். அப்போதும் இரண்டு போட்டிகள், அந்த இரண்டு போட்டிகளிலும் இலங்கை நேரடி தோல்வி இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்று. தென்னாப்பிரிக்கா மீண்டும் இலங்கைக்கு வந்தது இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு. இலங்கை ஒன்றுக்கு பூஜ்ஜியம் என்று வீழ்த்தியது தென்னாப்பிரிக்காவை இரண்டு போட்டிகள் அடங்கிய தொடர். அதற்கு பிறகு இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு தென்னாப்பிரிக்கா இலங்கைக்கு மீண்டும் திரும்பியது. இரண்டு போட்டிகள், இரண்டு போட்டிகளிலும் இலங்கை தோற்கடித்து அனுப்பியது. குமார் சங்கக்கார, மகேல ஜெயவர்தன் ஆகியோரது இணைப்பாட்டு புரியப்பட்டு இலங்கை அதி உச்சத்திலே இருந்த ஒரு காலகட்டம் அது. இரண்டாயிரத்து பதினொன்று பன்னிரண்டு பருவகாலம் ஆறு ஆண்டுகள் காத்திருந்துதான் அடுத்த தொடர் இடம்பெற்றது. அந்த தொடர் இலங்கை தென்னாப்பிரிக்காவுக்கு போயிருந்தது. ஒரு போட்டியை இலங்கை வென்றாலும் இரண்டுக்கு ஒன்று என்று தென்னாப்பிரிக்கா தொடரை வென்றிருந்தது. இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு அடுத்த தொடர் இது தென்னாப்பிரிக்கா இலங்கைக்கு வந்திருந்தது. இரண்டு போட்டிகள் அடங்கிய தொடரில் இலங்கைக்கு அதிர்ச்சி வைத்தியம் கொடுத்துவிட்டு தென்னாப்பிரிக்கா திரும்பியது. ஒன்றுக்கு பூஜ்ஜியம் என்று தென்னாப்பிரிக்கா வென்றது. அடுத்து இரண்டாயிரத்து பதினாறு பதினேழு பருவகாலத்தில் இலங்கை தென்னாப்பிரிக்காவுக்கு பயணித்தது. மூன்று போட்டிகள், மூன்றிலுமே இலங்கை தோற்கடிக்கப்பட்டு அனுப்பப்பட்டது. இதற்கு இலங்கை பழி தீர்க்கும் பருவகாலத்துக்காக காத்திருந்தது. இரண்டாயிரத்து பதினெட்டு மீண்டும் தென்னாப்பிரிக்கா இலங்கைக்கு வந்த வேளையில் இரண்டு போட்டிகள், இலங்கை இரண்டு போட்டிகளை வென்றது. தன்னுடைய சுழல் பந்துவீச்சாளர்கள் வியூகம் மூலமாக இலங்கை தென்னாப்பிரிக்காவை உருட்டி எடுத்தது. அதுக்கு பிறகு தென்னாப்பிரிக்கா இலங்கையை அழைத்தது இரண்டாயிரத்து பதினெட்டு பத்தொன்பது பருவகாலத்தில். சரித்திரம் முதல் தடவையாக இலங்கை சார்பாக மாறிப்போனது. தென்னாப்பிரிக்கா மண்ணிலே வைத்து இரண்டு போட்டிகளிலும் இலங்கை தென்னாப்பிரிக்காவை வீழ்த்தியது. இதே மைதானங்கள் இம்முறை ஆடப்படுகின்ற டர்பன் மற்றும் கோக்பரா மைதானம், இந்த மைதானங்களில் இலங்கை இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்று தென்னாப்பிரிக்காவை வென்று சரித்திரம் படைத்தது. அதுவும் இலங்கை பல முக்கியமான வீரர்களை இழந்திருந்த ஒரு காலகட்டமாக இலங்கை பலவீனப்பட்ட அணியாகத்தான் போயிருந்தது. அதற்கு பிறகு மீண்டும் இலங்கையை தென்னாப்பிரிக்காவும் சந்தித்துக் கொண்டது. தென்னாப்பிரிக்காவில் வைத்து இரண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்று பருவகாலத்திலே தென்னாப்பிரிக்கா அந்த இரண்டு போட்டிகளையும் வென்று முதல் தொடரில் இலங்கையிடம் தோற்று போனதுக்கு பதில் கொடுத்திருக்கிறது. எனவே இப்போது இந்த இரண்டு அணிகளுக்கு இடையிலான விறுவிறுப்பான போட்டிகள். இதுவரைக்கும் இந்த இரண்டு அணிகளுக்கு இடையிலான ஹெட் டு ஹெட் ஒன்றுக்கொன்று நேரடியாக மோதிக்கொண்ட போட்டிகளை பார்த்தோம் என்று சொன்னால் முப்பத்தொரு டெஸ்ட் போட்டிகள் ஆடப்பட்டது. இதில் பதினாறு போட்டிகளில் தென்னாப்பிரிக்காவுக்கு வெற்றி, ஒன்பது போட்டிகளில் இலங்கை வென்றிருக்கிறது. வெற்றி தோல்வியற்ற முடிவு வெறும் ஆறு போட்டிகளில் மாத்திரமே பெறப்பட்டது. ஆனால் இந்த போட்டிகளிலே இலங்கையிலும் தென்னாப்பிரிக்காவிலும் இடம்பெற்ற போட்டிகளை வைத்து நாங்கள் இங்கே பார்த்தோம் என்று சொன்னால் இலங்கை பெற்ற அதிகமான வெற்றிகள் இலங்கை மைதானத்தில் வைத்து பெறப்பட்டவை என்று எங்களுக்கு எல்லாம் தெரியும். ஆனால் தென்னாப்பிரிக்கா மண்ணிலை வைத்து இலங்கை எவ்வாறு ஆடியிருக்கிறது என்பதை பார்க்க வேண்டியது முக்கியம். இந்த போட்டிகளை பொறுத்தவரையில் தென்னாப்பிரிக்காவில் இடம்பெற்ற போட்டிகளில் பதிமூன்று போட்டிகளில் தென்னாப்பிரிக்கா வெற்றியீட்டியிருக்கிறது. இலங்கை மூன்று போட்டிகளில் மாத்திரமே வென்றிருக்கிறது. இலங்கையில் இடம்பெற்ற போட்டிகளில் இலங்கை ஆறு போட்டிகளை வென்றிருக்கிறது. தென்னாப்பிரிக்கா மூன்று போட்டிகளில் மாத்திரமே வெற்றி ஈட்டியிருக்கிறது. ஆறு வெற்றி தோல்வியற்ற முடிவுகளை தாண்டி வெற்றி அல்லது தோல்வி என்பதுதான் இந்த இரண்டு அணிகளுக்கு இடையில் அண்மை காலமாக நடைபெற்ற போட்டிகள் மூலமாக கிடைக்கின்ற பெறுபேறு. இந்த இரண்டு அணிகளுக்கு இடையிலான தொடரை பொறுத்தவரையில் கலக்கிய சில நட்சத்திரங்கள், சாதனை படைத்தவர்கள் என்று சில பேரை நாங்கள் பார்க்கிறோம். குறிப்பாக டெஸ்ட் தொடர்களை பொறுத்தவரையில் இலங்கை சார்பாக ஆடிய மிகச் சிறப்பான முறையில் தங்களது ஆட்டத்தை வெளிப்படுத்தியோர், அதுபோல பந்து வீச்சிலே மிகச் சிறப்பான முறையில் ஆடியோர் ஆகியோர் எங்களுக்கு நினைவிலே நிற்கக்கூடிய சில முக்கியமான வீரர்கள். இரண்டு அணிகளுக்கு இடையிலான தொடர்களில் அதிகமான ஓட்டங்களை குவித்தவர்களாக இருப்பவர்கள் மகேலவன் சங்கா வந்தார்.
பதினேழு டெஸ்ட் போட்டிகளில் ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு ஓட்டங்களை குவித்து மகேல ஜெயவர்தன முன்னணியில் இருக்கின்றார். ஐம்பத்தி ஏழு தசம் நான்கு எட்டு என்ற சராசரியில் ஆறு சதங்கள் இரண்டு அரைச்சதங்கள். குமார் சங்கக்கார பதினேழு டெஸ்ட் போட்டிகளில் ஆயிரத்தி ஐநூற்று முப்பத்தி நான்கு ஓட்டங்களை குவித்தவராக இருக்கின்றார். ஐம்பதுக்கு சற்று குறைவு சராசரி, ஆனால் மூன்று சதங்கள் ஏழு அரைச்சதங்களை குவித்திருக்கின்றனர். டேரல் கலினன் பதினோரு டெஸ்ட் போட்டிகளில் தொள்ளாயிரத்து பதினேழு ஓட்டங்கள். ஜாக்ஸ் கலிஸ் பதினைந்து டெஸ்ட் போட்டிகளில் எண்ணூற்று தொன்னூற்று நான்கு ஓட்டங்கள். ஃபெப் டு பிளஸி பதினோரு போட்டிகளில் எண்ணூற்று எழுபத்தி நான்கு ஓட்டங்கள். சனத் ஜெயசூரிய தற்போதைய பயிற்றுவிப்பாளர் பதினைந்து போட்டிகளில் எண்ணூற்று ஐம்பத்தி ஏழு ஓட்டங்களை குவித்திருக்கின்றார். டீன் எல்கர் பதினோரு போட்டிகளில் எழுநூற்று எண்பத்தி ரெண்டு, மார்க் பவுச்சர் பதினேழு போட்டிகளில் எழுநூற்று எழுபத்தி ஐந்து ஓட்டங்கள். ஹாஷிம் அம்லா பதினான்கு போட்டிகளில் எழுநூற்று இருபத்தி ஏழு. இப்போது ஆடி வருகின்ற நட்சத்திரங்களில் திமுத் கருணாரத்ன இவர்கள் எல்லாம் தாண்டக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. வெறும் ஒன்பது போட்டிகள் பதினெட்டு இன்னிங்ஸில் எழுநூற்று மூன்று ஓட்டங்கள், சராசரி நாற்பத்தி ஒன்று தசம் மூன்று ஐந்து, இரண்டு சதங்கள் நான்கு அரை சதங்களை எடுத்திருக்கின்றனர். இந்த இரண்டு அணிகளுக்கு இடையிலான தொடரில் தான் பெறப்பட்ட மிகச்சிறந்த இணைப்பாட்டம் உலகின் சாதனை இணைப்பாட்டமாக இன்று வரை முறியடிக்கப்படாத இணைப்பாட்டமாக தொடங்குகிறது. துடுப்பாட்ட சாதனைகள் எத்தனையோ அண்மை காலத்தில் முறியடிக்கப்பட்டாலும் கூட மகேல ஜெயவர்தன, குமார் சங்கக்கார ஆகிய இரண்டு பேரும் சேர்ந்து பெற்றுக்கொண்ட அறுநூற்றி இருபத்தி நான்கு ஓட்ட இணைப்பாட்டு சாதனை இன்று வரை முறியடிக்கப்பட முடியாத ஒன்றாக இருந்து கொண்டிருப்பது முக்கியமானது. அதுவும் தென்னாப்பிரிக்காவின் மிகச்சிறந்த வேகப்பந்து வீச்சாளர்கள் பல பேர் அணியிலே இருந்த போதே இலங்கையிலே வைத்து இந்த சாதனை பெறப்பட்டது என்பது இங்கே கவனிக்கக்கூடிய ஒன்று. அந்த போட்டியிலே பெறப்பட்ட தனிநபர் ஓட்ட எண்ணிக்கை தான் இந்த இரண்டு அணிகளுக்கு இடையிலான தொடர்களின் போது பெறப்பட்ட அதிகூடிய ஓட்ட எண்ணிக்கை. மகேல ஜெயவர்தன பெற்றுக்கொண்ட முன்னூற்றி எழுபத்தி நான்கு ஓட்டங்கள், குமார் சங்கக்கார இருநூற்றி எண்பத்தி ஏழு ஓட்டங்களை எடுத்ததும் அதே போட்டியில் கொழும்பு எஸ் எஸ் சி மைதானத்தில். மகேல தவிர காலி மைதானத்தில் இருநூற்றி முப்பத்தி ஏழு ஓட்டங்களை எடுத்திருக்கிறார். குமார் சங்கக்கார கொழும்பு எஸ் எஸ் சி மைதானத்தில் வைத்து இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு இருநூற்றி முப்பத்தி ரெண்டு ஓட்டங்களை எடுத்தார். ஜாக்ஸ் கலிஸ்தான் தென்னாப்பிரிக்கா சார்பாக இந்த இரண்டு அணிகளுக்கு இடையிலான போட்டிகளில் தென்னாப்பிரிக்கா மண்ணிலை வைத்தும் தென்னாப்பிரிக்கா சார்பாகவும் அதிகூடிய ஓட்டங்களை எடுத்துக்கொண்டவர். அவர் இருநூற்றி இருபத்தி நான்கு ஓட்டங்களை எடுத்தார். ஃபெப் டு பிளஸி செஞ்சுரியன் மைதானத்தில் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நூற்று தொன்னூற்றி ஒன்பது ஓட்டங்களை எடுத்ததும் எங்களுக்கு மறந்திருக்காது. கேரி கிர்ஸ்டன் நூற்று எண்பது ஓட்டங்களை எடுத்திருந்தார் டர்பன் மைதானத்தில். தென்னாப்பிரிக்காவில வைத்து இலங்கை சார்பாக பெறப்பட்ட கூடுதலான ஓட்ட எண்ணிக்கை எடுத்திருப்பவர் குசல் ஜனித் பெர்ரா. அந்த வெற்றி பெற்ற ஒன்பது விக்கெட்டுகளை இழந்த பிறகு இலங்கை அணி போராடி வந்த போட்டியில் குசல் நூற்று ஐம்பத்து மூன்று ஓட்டங்களை ஆட்ட விடக்காமல் எடுத்திருந்தார். இந்த இரண்டு அணிகளுக்கு இடையிலான தொடர்களில் அதிகமான சதங்களை பெற்றுக் கொண்டவர் மகேல ஜெயவர்தன ஆறு சதங்கள், டரல் கலினன் ஐந்து சதங்களை எடுத்திருக்கின்றார். டீன் எல்கர் மூன்று, சங்கக்கார மூன்று என்று சொல்லி இந்த சதங்களை பெற்றவர்களின் பட்டியலின் நீளம் தொடர்கிறது. தென்னாப்பிரிக்க இலங்கை அணிகளுக்கு இடையிலான தொடர்களின் போது அதிகமான விக்கெட்டுகளை எடுத்துக்கொண்டவராக முத்தையா முரளிதரன் இருக்கின்றார். அவர் இந்த இரண்டு அணிகளுக்கு இடையிலான பதினைந்து போட்டிகளில் ஆடி நூற்று நான்கு விக்கெட்டுகளை எடுத்திருக்கின்றார். இருபத்தி இரண்டு தசம் இரண்டு இரண்டு என்ற மிகச்சிறந்த சராசரி. இருபத்தி மூன்று வயதுக்குட்பட்ட அணிகளுக்கு இடையிலான தொடரில் முதல் தடவையாக முரளி அப்போது பெரிய அளவில் இலங்கையிலே அறிமுகம் இல்லாத சூழ்நிலையில் தென்னாப்பிரிக்கா போயிருந்த வேளையில் அங்கே வைத்துத்தான் அவர் விக்கெட்டுகளை அள்ளி எடுத்த விதத்தை பார்த்தவருக்கு ஸ்பைடர் என்று பெயர் வைத்திருந்தார்கள். பார்த்தால் அவர்தான் தென்னாப்பிரிக்காவுக்கு உண்மையான ஸ்பைடர்மேனாக இலங்கைக்காக மிகச்சிறப்பான முறையில் செய்தவராக இருக்கின்றார். இரண்டாவதாக ஷான் போலக் இருக்கின்றார். பதிமூன்று போட்டிகளில் நாற்பத்தி எட்டு விக்கெட்டுகள்.
ரங்கன ஹெரத் பதினோரு போட்டிகளில் நாற்பத்தி மூன்று விக்கெட்டுகள், டேல் ஸ்டெயின் பதினோரு போட்டிகளில் நாற்பத்தி மூன்று, வேர்னன் பிலாண்டர் ஒன்பது போட்டிகளில் முப்பத்தி ஒன்பது விக்கெட்டுகள். இப்போதும் தென்னாப்பிரிக்க அணியில் ஆடுகின்ற ககிசோ ரபாடா ஏழு போட்டிகளில் முப்பத்தைந்து விக்கெட்டுகளை எடுத்திருக்கின்றார். இலங்கை சார்பாக அண்மை காலத்தில் ஆடிய வீரர்களை பொறுத்தவரையில் இப்போதைக்கு யாரும் இந்த பெரிய பட்டியலில் இல்லை. அவர்கள் இனித்தான் சாதித்து காட்ட வேண்டியவர்களாக இருக்கின்றார்கள். தென்னாப்பிரிக்காவின் கேஷவ் மகராஜ் எட்டு போட்டிகளில் இருபத்தி ஏழு விக்கெட்டுகளை எடுத்து இலங்கை அணிக்கு எதிராக அண்மையில் கூட ஒன்பது விக்கெட்டுகளை எடுத்த ஒரு சாதனை படைத்த ஒருவர். அவர் இந்த தொடரில் ஆடுகிறார், இந்த போட்டியில் ஆடுகிறார். அவர் பெற்றுக்கொண்ட மிகச்சிறந்த பந்துவீச்சு பரிதிதான் ஒரு தனிநபரால் பெறப்பட்ட மிகச்சிறந்த பந்துவீச்சு பரிதி. நூற்றி இருபத்தி ஒன்பது ஓட்டங்களுக்கு ஒன்பது விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார் கொழும்பு எஸ் எஸ் சி மைதானத்தில் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு. மேர்ச்சன் டி லாங்கே எண்பத்தொரு ஓட்டங்களுக்கு ஏழு விக்கெட்டுகள். முத்தையா முரளிதரன் இரண்டு தடவைகள் ஏழு விக்கெட் பரிதிகளை எடுத்தார். ஒன்று காலியிலும் இன்னும் ஒன்று கொழும்பு பி சரவணமுத்து மைதானத்திலும். அதுபோல முரளி டேர்பன் மைதானத்தில் ஆறு விக்கெட்டுகளை எடுத்திருந்தார் இரண்டாயிரம் ஆண்டு என்பதையும் இங்கே ஞாபகப்படுத்த வேண்டும். ரங்கன ஹெரத்தும் இதே போல ஒரு தடவை ஆறு விக்கெட் பரிதி ஒன்றை கொழும்பு எஸ் எஸ் சி மைதானத்தில் வைத்து கைப்பற்றியிருந்தார். கேப் டவுனில் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு லஹிரு குமார கைப்பற்றிய ஆறு விக்கெட்டுகள் பல பேருக்கு ஞாபகம் இருக்கும். இந்த லஹிரு குமார இப்போதும் டெஸ்ட் அணியில் இடம்பெறுகிறார். இம்முறை ஆடுகளம் எவ்வாறு இருக்கும், இந்த முறை போட்டியில் இலங்கை அணியின் சாதகத்தன்மை எவ்வாறு இருக்கும், இது பல பேருக்கு இருக்கின்ற முக்கியமான கேள்வி. தென்னாப்பிரிக்கா தன்னுடைய அணியிலே நான்கு வேக பந்துவீச்சாளர்களை கொண்டு வந்திருக்கிறது என்ற அடிப்படையில் இலங்கையும் அவ்வாறுதான் களமிறங்க வேண்டுமா என்ற கேள்விதான் ரசிகர்கள் மத்தியில் இருக்கின்ற ஒரு பெரும் கேள்வி. இலங்கையை பொறுத்தவரை இலங்கையின் பலம் உண்மையில் சுழல் பந்துவீச்சாளரிடம் இருக்கிறது. அதுபோல தென்னாப்பிரிக்காவிடம் உள்ளது போல அதே போல வேக பந்துவீச்சு வரிசை இலங்கையை கொண்டு வந்தால் இலங்கை சில வழிகள் தடமாறக்கூடும். இலங்கையின் வேக பந்துவீச்சாளர்களை பொறுத்தவரையில் அவர்கள் இப்பொழுது தரமாகத்தான் இருக்கின்றார்கள். ஆனால் நான்கு பேரை பயன்படுத்தும் வேளையில் துடுப்பாட்ட பலவீனம் ஒன்று உருவாகும். இதனால் இலங்கை தன்னுடைய ஏழு துடுப்பாட்ட வீரர்களை குசல் மெண்டிஸை ஏழு வரை கொண்டு வந்து ஏழு துடுப்பாட்ட வீரர்களை பயன்படுத்த வேண்டும் என்று நான் எதிர்பார்க்கிறேன். முதல் தென்னாப்பிரிக்காவின் அறிவிக்கப்பட்ட அணியை நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் Aiden Markram, Tony de Zorzi, Tristan Stubbs, Temba Bavuma அணியின் தலைவர், டேவிட் பெடிங்கம், கைல் வெரேனே அவர்தான் விக்கெட் காப்பாளர், வியான் மூல்டர், மார்க்கோ யான்சன் இரண்டு சகோதர வீரர்கள், ஜெரால்ட் கொட்ஸையும் நாங்கள் ஒரு சகோதர வீரராக கொண்டு வர முடியும், கேஷவ் மகாராஜ், காகிசோ ரபாடா. எனவே இலங்கை அணி இதற்கு ஒப்பீடான அணி ஒன்றை கொண்டு வர வேண்டும். இலங்கையின் பதினோரு அவ்வாறு தான் இருக்க வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்ப்பது நியாயம். இலங்கை அணி என்னை பொறுத்தவரையில் ஆடக்கூடிய அணியாக திமுத் கருணாரத்ன, பத்தும் நிசங்க ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்களாக மூன்றாம் இலக்கத்தில் அண்மை காலமாக மூன்றாம் இலக்கத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டு மிகச்சிறப்பான ஃபார்மில் இருக்கின்ற தினேஷ் சந்திமாலை ஈடுபடுத்த வேண்டும், இலங்கை ஈடுபடுத்தும் என நம்புகிறேன். தொடர்ந்து நான்காம் இலக்கத்தில் அஞ்சலோ மேத்யூஸ், ஐந்தாம் இலக்கத்தில் இப்போதைய பிராட்மன் கமிந்து மெண்டிஸ், ஆறு அணித்தலைவர் தனஞ்சய டி சில்வா, ஏழாம் இலக்கத்தில் புதிதாக தனக்கு கிடைத்த விக்கெட் காப்பாளர் பொறுப்பையும் வைத்து ஏழாம் இலக்கத்தையும் பயன்படுத்தி மிகச்சிறப்பாக நியூசிலாந்து அணிக்கு எதிரான தொடரில் ஆடிய இந்த குசல் மெண்டிஸ் தன்னை மீண்டும் மீண்டும் நிரூபிக்க வேண்டியவராக இருக்கிறார். டெய்லர் சேர்ந்து அவர் துடுப்படுத்த ஆட வேண்டும் மிகச் சிறப்பான முறையில். எனவே எட்டாம் இலக்கத்தில் மிலான் ரத்நாயக் ஒரு சகோதரி வீரர், தொடர்ந்து பிரபாத் ஜெயசூரிய, அசித்த பெர்னாண்டோ. அந்த பதினோராம் இலக்கத்தில் தென்னாப்பிரிக்க மண்ணிலே இலங்கைக்கு ராசியாக மாறிப்போன விஸ்வ பெர்னாண்டோவா இல்லாவிட்டால் லஹிரு குமாரவா என்ற கேள்விதான் முக்கியமானது. டேர்பன் மைதானத்தில் ஏற்கனவே ஆறு விக்கெட்டுகளை எடுத்தவர் என்ற அடிப்படையில் லஹிரு குமாரவின் வேகம் நிச்சயமாக எதிரணிகளுக்கு சிக்கலை கொடுக்கும். ஆடுகளத்தின் தன்மைக்கேற்பத்தான் அவரை பயன்படுத்த வேண்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று முதல் நாளும் இரண்டாம் நாளும் கொஞ்சம் மேகமூட்டத்தோடு டேர்பன் மைதானம் காணப்படுகிறது. மழை இடையூறுகள் இருக்காது. ஆனால் மேகமூட்டத்தோடு இருப்பதன் காரணமாக நிச்சயமாக லஹிரு குமாரவின் வேகம், விஸ்வ பெர்னாண்டோவின் ஸ்விங் இரண்டுமே பயன் கொடுக்கும். அசித்த பெர்னாண்டோ நிச்சயமாக அணியிலே இடம்பெறுகிறார் மிலான் ரத்நாயக்கவோடு. எனவே இதன் அடிப்படையில் இந்த இரண்டு பேரில் ஒருவர் எவ்வாறு தெரிவு செய்யப்படுவார்கள் என்று மைதானத்தில் இருக்கின்ற ஆடுகளத்தில் இருக்கின்ற பவுன்ஸை வைத்து தான் தீர்மானிக்கப்படும். ஆனால் மூன்றாம் நாளுக்கு பிறகு மைதானத்தின் வேகமும் எகிரி குதிப்பதும் படிப்படியாக குறைந்து சுழல் பந்து வீச்சாளர்களுக்கு சாதகத்தன்மையாக மாறும் என்று சொல்லி கருதப்படுகிறது. கடைசி இரண்டு நாட்கள் சுழல் பந்து வீச்சாளர்களுக்கு உருட்டக்கூடிய ஒரு வாய்ப்பு இருப்பதாக தனஞ்சய டி சில்வாவை குறிப்பிட்டிருக்கின்ற அடிப்படையில் இலங்கை அணி சில வேளைகளில் இப்போது பிரபாத் ஜெயசூரியவோடு சேர்த்து கமிந்து மெண்டிஸுக்கும் தனஞ்சய டி சில்வாவுக்கு முக்கியமான பொறுப்பு இருப்பதை பற்றி சொல்கிறது. எனவே லஹிரு குமாரவின் வேகத்தை முதல் நாட்களில் பயன்படுத்தி கொண்டு அதற்கு பிறகு அசித்த பெர்னாண்டோ மற்றும் மிலான் ரத்நாயக் ஆகியோரை பயன்படுத்தலாம் என்று எண்ணுமா, இல்லாவிட்டால் விஸ்வ பெர்னாண்டோவின் தொடர்ந்து அவரது இடதுகை வேக பந்துவீச்சை பயன்படுத்த எண்ணம் கொள்ளுமா என்ற கேள்வி இருக்கிறது. என்னை பொறுத்தவரையில் என்னை தெரிவு செய்யவிட்டால் விஸ்வ பெர்னாண்டோவிடமும் அந்த பவுன்ஸ் இருக்கிறது. அதுபோல லஹிரு குமாரோவிடம் இருக்கின்ற பவுன்ஸை நாங்கள் அசித்த பெர்னாண்டோவிடம் எதிர்பார்க்கலாம். இந்த ஹிட் the tech bounce என்று சொல்லப்படுகின்ற அந்த வேகத்தை அவர் மைதானத்திலே குத்தி எடுக்கக்கூடிய அந்த வேகத்தை பயன்படுத்தலாம். எனவே விஸ்வ பெர்னாண்டோவை பயன்படுத்துவது எங்களுக்கு ஆரம்ப விக்கெட்டுகளை எடுப்பதிலும் தென்னாப்பிரிக்காவின் வலதுகை துடுப்பாட்ட வீரர்களுக்கு சிரமம் கொடுப்பதற்கும் உதவியாக இருக்கும் என்று கருதுகிறேன்.
ஆனால் இன்று ஆடிய இலங்கை அணியை பொறுத்தவரையில் அவர்கள் முடிவெடுத்துக் கொண்டார்கள், ஒரு துடுப்பாட்ட வீரர் குறைவாக ஆடினாலும் வேக பந்து வீச்சாளர்கள் தான் இந்த போட்டியில் பிரதானம். குறிப்பாக முதல் இன்னிங்ஸில் வேக பந்து வீச்சாளர்கள் தான் இங்கே தீர்மானம் மிக்கவர்களாக அமைவார்கள் என்ற அடிப்படையில் அவர்கள் மிகச்சிறந்த தெரிவு ஒன்றை மேற்கொண்டிருப்பதாக நான் பார்க்கிறேன். ஒன்று, எங்களுக்கு பிடித்ததாக இந்த தெரிவு இருந்ததா, நாங்கள் அனைவரும் ஊகித்தது போல இந்த தெரிவு இருந்ததா இல்லையா என்பது வேறு கதை. ஆனால் இன்றைய நாளில் ஆட்டம் மழை காரணமாக மதிய பூசண இடைவேளை வரை ஆடிய ஆட்டம் தான் நடத்தப்பட்டது. எனவே எண்பது ஓட்டங்களுக்கு தென்னாப்பிரிக்காவின் நான்கு விக்கெட்டுகளை எடுத்தது. குறிப்பாக இப்போது புரியப்பட்டிருக்கின்ற இந்த ஐந்தாவது விக்கெட்டுக்கான இணைப்பாட்டம் தான் எண்பது ஓட்டங்கள் வரை கொண்டு போனது. அதற்கு முதல் முதல் முக்கியமான நான்கு விக்கெட்டுகளை வீழ்த்திய அளவுக்கு இலங்கையின் வேகப்பந்து வீச்சு மிகச் சிறப்பான முறையில் செயற்பட்டிருக்கிறது. எனவே மூன்று பேர் தெரிவு செய்யப்பட்டார்கள். விஸ்வ பெர்னாண்டோ, அசித பெர்னாண்டோ மற்றும் லஹிரு குமார. இந்த மூன்று பேருமே தம்மை மிகச் சிறப்பான முறையில் வெளிப்படுத்தினார்கள் என்பது உண்மை. அதற்கு தேர்வாளர்களுக்கும் பயிற்றுவிப்பாளர் அணியின் தலைவருக்கு நாங்கள் நிச்சயமாக வாழ்த்துக்களை சொல்ல வேண்டும். இதுவரைக்கும் பிரபாத் ஜெயசூரிய பயன்படுத்தப்படவில்லை. அதைவிட ரசிகர்கள் இன்னும் சந்தோஷப்படக்கூடிய ஒரு விடயமாக மேத்யூஸ் என்று பந்து வீசியிருந்தார். அது இரண்டு ஓவர்களாக இருக்கட்டும், அந்த இரண்டு ஓவர்களும் ஓட்டமற்ற ஓவர்களாக அவர் சிறப்பான முறையில் பந்து வீசியிருந்தார் என்று சொல்லும் போது இது இலங்கைக்கு கொடுத்திருக்கின்ற ஒரு உத்தரவாதமும் இலங்கை அணிக்கு கொடுத்திருக்கின்ற அந்த திடகாத்திரமும் மிக முக்கியமானது. எனவே இந்த முதலாம் இன்னிங்ஸின் பந்துவீச்சு மிகச் சிறப்பான முறையில் இருக்க லஹிரு குமாரவின் கட்டுப்பாடான வேகம் ஒரு முக்கியமானதாக இருந்தால் ஒரு குறை, ஒரு கவலை இருந்தது என்று நீங்கள் பார்த்திருப்பீர்கள். நோபோல் பந்துகளை அதிகமாக வீசியிருந்தார். அதில் அவர் வீசிய ஒரு நோபோல் பந்திலே டெம்பா பவுமாவின் விக்கெட் எடுக்கப்பட்டும் அதற்கு பிறகு அந்த விக்கெட் வழங்கப்படவில்லை என்பது பெரும் துயரம். இப்பொழுது டெம்பா பவுமா தான் இலங்கைக்கு முதலாம் இன்னிங்ஸில் வில்லனாக அமைந்து கொண்டிருக்கிறார். இது மட்டும் எங்களால் திருத்தப்பட வேண்டிய முக்கியமான விடயமாக அமைந்திருக்கிறது.
ஆனால் இலங்கைக்கு இருக்கின்ற மிகப்பெரிய ஒரு அழுத்தம், ஒரு துடுப்பாட்ட வீரர்கள் எல்லோரும் தங்களை மிகச்சிறப்பான முறையில் வெளிப்படுத்தியும் காலி மைதானத்திலும் நாங்கள் இன்னும் ஒரு சில மைதானங்களிலும் அண்மை காலத்தில் பார்த்த ஒரு விடயம், குறிப்பாக வெளிநாட்டு போட்டிகளில் பிரபாத் ஜெயசூரிய பெரிய அளவில் விக்கெட்டுகளை எடுக்காது. எனவே அவருக்கு ஒரு பெரும் பொறுப்பு ஒன்று இருக்கிறது, தன்னை மிகச் சிறப்பான முறையில் வெளிப்படுத்த வேண்டியது. விக்கெட்டுகளை எடுத்து இலங்கை இருபது விக்கெட்டுகளை எடுத்து போட்டியில் வெல்கின்ற ஒரு விடயத்தை கொண்டு வருவது. கேசவ் மகாராஜ் மறுபக்கம் இலங்கை அணிக்கு எதிராக எப்போதுமே சுழல் வலை பின்னவராக இருக்கின்றதன் காரணமாக பொதுவாகவே தரமான சுழல் பந்து வீச்சுக்கு எதிராக தடுமாறுகின்ற தென்னாப்பிரிக்காவை வீழ்த்தக்கூடிய ஒரு வல்லமை ஒற்றை சுழல் பந்து வீச்சாளராக பிரபாத் ஜெயசூர்யாவுக்கு இருக்கிறது. தனஞ்சய டி சில்வா தன்னை தலைவராக தன்னையும் அதிகமாக பந்து வீச ஈடுபடுத்த வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். இன்னும் ஒன்று கமிந்து மெண்டிஸ், பல பேரது கவனம் இருக்கிறது. கமிந்து மெண்டிஸை பொறுத்தவரையில் அவர் இப்போது வெளிநாடுகளில் இங்கிலாந்தில் வைத்து ஆடிய அந்த சதத்தின் அடிப்படையில் ஐம்பத்து மூன்று தசம் நான்கு என்ற சராசரியோடு இருக்கின்ற காரணத்தால் இப்போது அவரது சராசரி வெளிநாட்டு சராசரி ஒன்பது இன்னிங்ஸில் எழுபத்தி ஒன்பது தசம் இரண்டு ஐந்தாக இருக்கிறது. ஆனால் தென்னாப்பிரிக்காவிலே அவர் ஆடப்போகிற முதல் சந்தர்ப்பம் ஆடுகளத்தின் பவுன்ஸ் மற்றும் ஸ்விங் போன்ற தன்மைகளுக்கு எதிராக தன்னை சிறப்பான முறையில் வெளிப்படுத்திக் கொண்டு அவர் ஆட வேண்டும் என்று கருதப்படுகிறது. இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டுக்கு பிறகு இந்த இரண்டு அணிகளும் தென்னாப்பிரிக்காவிலே ஆடிய தொடர்களை நாங்கள் எடுத்து பார்த்தால் அதில் ஆடப்பட்ட ஒன்பது போட்டிகளில் தென்னாப்பிரிக்கா ஐந்து போட்டிகளை வென்றிருக்கிறது, இலங்கை நான்கு போட்டிகளை வென்றிருக்கிறது. எனவே இந்த இரண்டு அணிகளுக்கு இடையிலான போட்டிகளை பொறுத்தவரையில் தென்னாப்பிரிக்காவுக்கு எதிராக தென்னாப்பிரிக்காவில் வைத்து மிகச்சிறந்த பெருவரை வைத்திருக்கின்ற ஒரு ஆசிய அணியாக, ஏன் ஒரு சர்வதேச அணியாக இலங்கை தென்னாப்பிரிக்காவுக்கு நிச்சயமாக பெரிய அழுத்தம் ஒன்றை கொடுக்க போகுது. இதுபோல பிரபாத் ஜெயசூர்யாவுக்கு தனிப்பட்ட மைல்கல் ஒன்று இருக்கிறது. இங்கே அவர் டர்பன் மைதானத்தில் இந்த முதல் போட்டியில் அவர் மூன்று விக்கெட்டுகளை எடுத்தால் நூறு டெஸ்ட் விக்கெட்டுகளை வேகமாக எடுத்த இரண்டாவது வேகமான பந்துவீச்சாளராக குறைந்த போட்டிகளில் எடுத்தவராக ஜார்ஜ் லோமனோடு அவர் சரியான முறையில் இடம் பிடிப்பார். அதேவேளையில் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் அறிமுகமாயிருந்தவர் ஜார்ஜ் லோமன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டுக்கு பிறகு ஆடிய வீரர்களில் பாகிஸ்தானின் யசீர் ஷா மட்டுமே பதினேழு டெஸ்ட் போட்டிகளில் நூறு விக்கெட்டுகளை கடந்த ஒருவராக இருக்கிறார். எனவே அந்த சாதனையும் இப்பொழுது பிரபாத் ஜெயசூர்யாவின் வசம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஒரு பக்கம் பிராட்மன், இன்னொரு பக்கம் பிரபாத் ஜெயசூர்யா என்று சொல்லி இங்கே கவனிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அதுபோல லஹிருகுமார தனக்கான டெஸ்ட் போட்டியை எதிர்பார்த்திருக்கிறார். இலங்கையின் பிரதான வேக பந்து வீச்சாளர்களில் அண்மை காலமாக உபாதைக்குள்ளாகி வந்தாலும் தொடர்ச்சியாக அந்த வேகம் குறையாமல் ஈடுபட்டு வருகின்ற லஹிருகுமார நூறு டெஸ்ட் விக்கெட்டுகளை பெற்றுக்கொண்ட ஐந்தாவது வேக பந்து வீச்சாளராக மாறக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது. அவருக்கான வாய்ப்பு கிடைத்தார். சமிந்தவாஸ், லசித் மாலிங்க, தில்லார பெர்னாண்டோ, சுரங்க லக்மால் ஆகியோருக்கு பிறகு நூறு டெஸ்ட் விக்கெட்டுகளை பெற்றுக்கொண்ட வேக பந்து வீச்சாளராக மாறப்போகிறார். இந்த போட்டிகளை பொறுத்தவரையில் முதல் டெஸ்ட் போட்டியில் இவ்வாறுதான் என்ற நிலைப்பாடுகள் இங்கே இருக்கும்போது தென்னாப்பிரிக்காவோடு ஒப்பிடும்போது இலங்கையின் துடுப்பாட்ட வரிசை அனுபவம் வாய்ந்தது. இலங்கைக்கு அனுபவம் வாய்ந்த வீரர்கள் குறிப்பாக திமுத் கருணாரத்ன, தினேஷ் சந்திமால், அஞ்சலோ மேத்யூஸ், தனஞ்சய டி சில்வா ஆகிய நான்கு பேரது அனுபவத்தை தென்னாப்பிரிக்காவில் யாரும் கொண்டிருக்கவில்லை. தென்னாப்பிரிக்காவின் அனுபவம் வாய்ந்த துடுப்பாட்ட வீரராக இங்கே இருப்பவர்கள் அணித்தலைவர் டெம்பா பவுமாவும் எய்டன் மார்க்ரமும் தான். Tony de Zorzi, Tristan Stubbs, David Bedingham, Kyle Verreynne எல்லோரும் அண்மை காலத்தில் ஆட வந்தவர்கள். ஆனால் அவர்கள் தங்களுடைய அக்ரஷனை வெளிப்படுத்தக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். பந்து வீச்சாளர்களை எடுத்து பார்த்தால் அதிலும் இலங்கை அணியின் அனுபவம் அதிகமாக இருக்கிறது. எனவே இலங்கை இந்த அனுபவத்தை சரியான முறையில் அழுத்தம் கொடுப்பதாகவும் தென்னாப்பிரிக்காவிடமிருந்து வருகின்ற அழுத்தத்தை அப்சர்வ் செய்வது என்று சொல்வார்களே, அதை உள்வாங்கி இலங்கை அணி சிறப்பான முறையில் ஆடக்கூடியதாக இருக்க வேண்டும். முக்கியமாக ஜெயசூரிய வந்த பிறகு இலங்கை காண்பிக்கின்ற ஒரு இயல்பு ஒரு போராட்ட குணம். அதுபோல மிகச் சிறப்பான முறையில் இலங்கை தன்னுடைய களத்தடுப்பை மேற்கொள்வது, தவறுகளை விடாமல் இருப்பது, பந்து வீச்சாளர்கள் மத்தியில் ஒரு புரிந்துணர்வு, தனஞ்சய டி சில்வா சரியான முறையில் பந்து வீச்சாளர்களுக்கு பந்து வீச பகிர்ந்து கொடுப்பது என்று பல விடயங்களை நாங்கள் பார்க்கிறோம். இதை தொடர்ச்சியாக இலங்கை அணி கடைபிடிக்க வேண்டும். எதிரணிக்கான அழுத்தம் ஒன்றை கொடுக்க வேண்டும். இன்று நாணய சுழற்சி மிக தீர்க்கமானதாக இருக்கும். இந்த ஓவர் காஸ்ட் கண்டிஷன் இங்கே இருக்கும் பட்சத்தில், மேகமூட்டம் இருக்கும் பட்சத்தில் நாணய சுழற்சியில் வெல்கின்ற அணி முதலில் எதிரணியைத்தான் துடுப்படுத்த அனுப்பும். இலங்கையும் அவ்வாறு தான் செய்து டேர்பன் போட்டியில் வந்திருக்கிறது. அதையே இலங்கை அணி கடைபிடிக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறேன். குறிப்பாக இலங்கையின் மிக பெரும் பொறுப்பு கமிந்து மெண்டிஸ் ஓட்டங்களை குவிப்பார் என்று தனியே அவரிடம் பொறுப்புகளை கொடுத்து விடாமல் அனுபவம் வாய்ந்த மூன்று வீரர்களும் திமுத் கருணாரத்ன, தினேஷ் சந்திமால், மேத்யூஸ் ஆகிய மூன்று பேரும் பல்க் ஆஃப் the ஓட்டங்கள் என்று சொல்வார்கள், பெரும்பாலான ஓட்டங்களை எடுத்துக்கொள்ள வேண்டிய பொறுப்பு இருக்கிறது. பிரேக் த்ரூ விக்கெட்டுகளை எடுக்க வேண்டிய பொறுப்பும் தனியே பிரபாத் ஜெயசூரியவை மட்டும் வெளிநாட்டு மைதானங்களில் நம்பி இருக்க முடியாது. இலங்கை தன்னுடைய பகுதி நேர பதவிச்சாளர்கள் ஏன் திமுத் கருணாரத்னவின் ஸ்விங்கை கூட சில இடங்களில் பயன்படுத்த வேண்டியிருக்கும். பார்க்கலாம், ஒரு விறுவிறுப்பான போட்டி ஒன்று இருக்கிறது. இந்த தொடர் ஆரம்பிக்கும் முதலே பல பேரும் ஆர்வம் கூறியதைப் போல இலங்கைக்கு ராசியான மைதானங்களில் போட்டி இடம்பெறுகிறது. எனவே இலங்கைக்கு தான் சாதகத்தன்மை அதிகமாக இருக்கிறது என்பதை நானும் முழுவதுமாக நம்புகிறேன். இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்ற முடிவு நிச்சயமாக இலங்கை ரசிகர்களுக்கு பெரும் மகிழ்ச்சியை கொடுக்கும். அந்த இரண்டுக்கு பூஜ்ஜியத்துக்கு குறைவில்லாத முடிவு ஒன்றை இலங்கை அணி பெற்றுக்கொள்ளும் என்று சொல்லி எதிர்பார்க்கிறேன். ஆனால் தென்னாப்பிரிக்காவின் இளைய வீரர்களை குறைத்து மதிப்பிட வேண்டாம். அவர்கள் மிகச் சிறப்பான முறையில் அண்மை காலத்தில் தங்களுடைய பெறுபர்களை காட்டியவர்கள். துடுப்பாட்ட வீரர்களை பொறுத்தவரையில் ஸ்டப்ஸும் டோனி டி ஜோசியும் மிகச் சிறப்பான முறையில் ஆடக்கூடியவர்கள், அக்ரெசிவாக ஆடக்கூடியவர்கள். எய்டன் மார்க்ரம் தன்னை எதிர்காலத்துக்கான தலைவராக நிரூபிக்க வேண்டிய ஒருவராக இருக்கின்றார். அண்மை காலமாக எல்கர், ஃபேப் டு பிளஸி போன்றோர் விட்டுச் சென்ற பிறகு அந்த பொறுப்பை டெம்பா பவுமாவோடு சேர்த்து எடுத்துக்கொண்டவராக இருக்கின்றார். இதுபோல வேகப்பந்து வீச்சாளர்களை பொறுத்தவரையிலும் ரபாடா உலகத்தின் தலை சிறந்த தற்போதைய வேகப்பந்து வீச்சாளர். அதுபோல அண்மை காலமாக தென்னாப்பிரிக்காவில் தங்களுக்கு கிடைக்கின்ற வாய்ப்புகள் எல்லாம் பயன்படுத்தி வருகின்ற கொய்ட்ஸே, மோல்டர், யான்சன் ஆகியோரையும் குறைத்து மதிப்பிட முடியாது. மார்க்கோ யான்சன் போன்றோரின் உயரமான இடதுகை வேகப்பந்து வீச்சுக்கு இலங்கை அணி தடுமாறுவது அண்மை காலமாக பார்த்திருக்கிறோம். அதை சமாளித்து இலங்கை அணி மிக நேர்த்தியான முறையில் ஆட வேண்டும், பயம் இல்லாமல் ஆட வேண்டும் என்பதுதான் இலங்கை அணிக்கு ஜெயசூரிய சொல்லிக் கொடுத்திருக்கின்ற விடயம். அதைத்தான் நாங்களும் எதிர்பார்க்கிறோம். விறுவிறுப்பான போட்டி ஒன்று காத்திருக்கிறது, சுவாரஸ்யமான போட்டி. ஒவ்வொரு நாளும் இந்த போட்டி முடிந்த பிறகு உங்களை நேரலையில் சந்திக்க காத்திருக்கிறேன். எனவே இலங்கை அணியின் சந்தோஷமான வெற்றி செய்தியோடு இந்த தொடர் முழுவதும் நாங்கள் ஒவ்வொரு நாளும் சந்திக்கலாம் என்று நம்பியிருக்கிறேன். இணைந்து கொண்ட அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். நான் சொன்ன விடயங்களை தாண்டி நீங்கள் இலங்கை எவ்வாறு எவ்வாறு அணியை ஈடுபடுத்த போகிறது, இல்லாவிட்டால் ஆடக்கூடிய இலங்கையின் பதினோரு கொண்ட அணி என்ன, நான் சொன்ன விடயங்களை தாண்டி இலங்கை இன்னும் கருத்தில் எடுத்துக்கொள்ளக்கூடிய விடயங்கள், இதில் ஃபேவரிட்ஸாக இலங்கையை விட தென்னாப்பிரிக்கா தான் இருக்கிறதா, அப்படியாக இருந்தால் என்ன காரணத்தால், இந்த விடயங்களை எனக்கு சொல்லுங்கள். சந்திப்போம்.